செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கிருஷ்ணனின் மாயங்கள் அந்த தொடர் ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. அந்த தொடர்ல கிருஷ்ணனோட மாயத்தை ஒன்னு ஒன்னா பார்த்துட்டு வரோம். கடைசியா நாரதர் எப்படி குபேர பிள்ளைகளுக்கு சாபம் கொடுத்தாரு, அதாவது நலகூபனையும் மணிக்கிரீவனையும் எப்படி சபித்தாருன்றதை பார்த்தோம். இப்ப அதோட தொடர்ச்சியான கதை தான் இப்போ இந்த பதிவுல நாங்க உங்களோட பகிர்ந்துக்க போறோம். வாங்க இந்த கதைக்குள்ள நம்ம போலாம். நலகூபரனையும் மணிக்கிரீவனையும் மரமாகும்படி சபித்த நாரதர் அவங்களுக்கு விமோச்சனம் பெற வழியையும் சொன்னாரு. இதன் பின்னணியில நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. மரங்கள் எப்பவுமே இருக்கிற இடத்தை விட்டு நகராது. பஞ்சபூதங்களோட சம அளவு தொடர்பு கொண்டவை இந்த மரங்கள். பாதி மண்ணுல மறைஞ்சும் பாதி தெரிஞ்சும் வாழ்பவை தான் இந்த மரங்கள். இது அடுத்தவங்களுக்கு எப்பவுமே தீங்கு செய்யாது. பறவைகள் வாழ இடம் தரும். இலை, பூ, காய், கனின்னு சகலமும் தரும் இந்த மரங்கள். உதிரும் சருகுகள் கூட உரமாகும் சக்தி கொண்டவை. வெட்டுப்பட்டாலும் விறகாக எரிபவை. கதவு, நிலை என வீடு கட்ட உதவுபவை. சிற்பமாகி காலம் கடந்து நிற்பவை. இதற்கெல்லாம் மேலாக இருளும் ஒளியும் சம அளவில் கலந்த கலவையாக இதமான நிழல் தருபவை. மழை வளத்திற்கு மறைமுகமான காரணமாக இருப்பவை இந்த மரங்கள். எந்த பக்கத்துல தொட்டாலும் தித்திக்கும் வெள்ளம் போல மரங்களாலும் எல்லா விதத்திலும் நன்மை மட்டும்தான் உண்டாகும். மரங்களுக்கு குண விசேஷம் உண்டு. அதனால தான் கோவில்கள்ல தல விருட்சங்களாக இருக்குது. இதன் காரணமாக தான் பாற்கடலில் அமுதம் கடைந்த போது கற்பக மரம் தோன்றி தேவர்களை அடைந்தது. மோகம்ன்ற மாயையில சிக்கி மானமற்ற நிலையை கூட உணராத குபேர புத்திரர் இருவருக்கும் சரியான பரிகாரமாக மரமாக மாறும் வாழ்வு வந்தது. இன்னைக்கு நாம காணும் ஒவ்வொரு விருட்சத்திற்கு பின்னாடியும் இப்படி ஒரு காரண காரியம் இருக்குமான்னு கூட நமக்கு கேட்க தோணும். ஒரு தெரு புழுதியின் பின்புலத்தில் கூட அது அவ்வாறு இருப்பதற்கான காரண காரியம் இருக்கு. இதுதான் பிரபஞ்ச இயக்க விதி. காரணமில்லாத காரியமில்ல. இதை மேம்போக்காக அறிவது அறிவு, நுட்பமாக உணர்வதுதான் ஞானம். ஒரு ஞானி பெரும் குப்பை கூளங்களை பார்த்து சிரிச்சாரு. அவரது சீடன் அதற்கான காரணத்தை அறிய விரும்பினான். இவ்வளவு குப்பையும் ஒரு இடத்தை சுத்தப்படுத்தி விட்டே இப்படி ஆகியிருக்கு. சுத்தம்தான் நமக்கு பிடிக்குதே தவிர, ஆனா ஒரு அசுத்தமே அதை தருதுன்றது எத்தனை பெரிய விந்த அப்படின்னு கேட்டாரு அந்த குரு.
எது அசுத்தம் அப்படின்னு சீடன் புரியாம கேட்டான். இதோ இந்த குப்பை கூலம் அசுத்தம் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. ஒன்னு அசுத்தமானால் மட்டுமே இன்னொன்னு சுத்தமாக முடியும் அப்படிங்கிறது விந்தை இல்லையா அப்படின்னு அவரு சொன்னாரு. அப்படின்னா ஒரு தீயதற்கு காரணம் ஒரு நல்லது தானே அப்படின்னு கேட்டா அந்த சீடன். கூர்ந்து பார்த்தால் அதுதானே நிஜம். அந்த ஞானியின் பதிலின் ஆழம் சீடனுக்கு கொஞ்சோன்னு புரிஞ்சிச்சு. குபேர புத்திரர்களின் தவறான செயல்பாடுகள் இறுதியில அவங்கள சரியான செயல்பாடு கொண்ட மரங்களாக ஆக்கிருச்சு. எப்போதும் சாபம் என்ற ஒன்று வந்தால் விமோச்சனம் என்பதும் இருந்தே தீரணும். அதன்படி கிருஷ்ணரின் திருமேனி ஒரே சமயம் அவர்களின் மீது படும்போது விமோச்சனம் கிடைக்கும்னு நாரதர் சொல்லியிருந்தாரு. அப்போதே கிருஷ்ணாவதாரம் நிகழப்போவது தீர்மானம் ஆயிடுச்சு. ஞானிகளால் நிகழ்காலம் மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் நடக்கப் போவதையும் நன்றாக உணர முடியும்னு தெளிவா புரியுது. இதெல்லாம் கூட ஒரு கணக்கு தான். எண்ணம் என்பதில் முதல் இரு எழுத்தாக எண் உள்ளது. எண்ணே முதலானது என்பதை இது சொல்லாமல் சொல்லுது. இந்த எண்ணை வைத்து நுட்பமான கேள்வியும் பதிலும் கூட உண்டு. கிருஷ்ணன் தேவகி வயிற்றில் 8வது பிள்ளையாக பிறந்தே தன் அவதாரத்தை தொடங்கினான். ஏன் அவன் முதல் பிள்ளையாக பிறக்கல? இது என்ன 8 என்றொரு கணக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அடுத்து முதல் குழந்தையில் இருந்தே கம்சன் அந்த குழந்தைகளை கொல்வது என்று முடிவு செஞ்சிருந்தான். அப்படி இருக்க எந்த பெற்றோராவது அடுத்தடுத்த பிள்ளைகளை பெத்து அது கொலையாறத பாப்பாங்களா? அதிலும் தேவகியும் வசுதேவரும் கருணையே வடிவானவங்க. அவங்க எந்த வகையில இப்படி ஒரு நிலையில இல்லற வாழ்வு நடத்துவாங்க? பாகவத புராணத்துல இது ஒரு நுட்பமான கேள்வி. பிரபஞ்சத்தின் மாயா லீலையில தேவம் அசுரம்னு ரெண்டு குணங்கள் மனிதர்களை ஒட்டிக்குது. அடக்க குணம் தேவர்னா அதற்கான எதிர்மறை செயல் அசுரம்னு வந்துச்சு. ஒன்றின் சிறப்பை அதற்கு நேர்மாறான மற்றொன்று இருந்தால்தான் நம்மால உணர முடியும். இவ்வாறு ரெண்டு இருந்தா மட்டுமே உன்னோட சிறப்பை உலகம் உணரும். ஒன்று புலனாக வேண்டும்னா அது ரெண்டாக இருத்தல் அவசியம். இந்த ரெண்டு தான் பின்னாடி 3, 4, 5, 6, 7, 8, 9ன்னு ஆச்சு. உயிர் ஒண்ணுதான், இனம் 2, குணம் 3, வேதங்கள் 4, புலன்கள் 5, சுவை 6, சுரம் 7, திசை 8. இதெல்லாம் ஓட முடிவான நிலைதான் 9. 9 என்பது எந்த நிலையிலும் மாறாதது. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இல்ல எல்லா நிலையிலும் அது தன்னோட நிலையை இழப்பதில்லை. இதற்கு பின்னாடி 0 தோன்றி இந்த எண்களின் விருத்தியான 100, 1000, லட்சம், கோடின்னு நிறைய வந்துருச்சு.
என்னை தொட்டால் இப்படி சிந்திக்க நிறைய உள்ளது. அதாவது எண்களை தொட்டால் இப்படி சிந்திக்க எண்களை பத்தி நிறைய விஷயம் இருக்கு. இதுல கிருஷ்ணன் தேவகி வயித்துல எட்டாவதாக பிறக்க காரணம் அதுவே தன்னிலை மாறாத 9க்கு முன் உள்ள நிலை. அது மட்டுமில்ல, தேவகிக்கு அவள் முற்பிறப்பில் சாபம் ஒண்ணு இருந்துச்சு. அவள் புத்திர சோகத்திற்கு ஆனாலால் மட்டுமே கர்ம வினை தீரும். அதனாலேயே தேவகியை கொன்றுவிட கம்சன் முயன்ற போது தேவகியோட கணவர் வசுதேவர், இவளை கொல்லாதே, பிள்ளைகள் பிறந்தால் அவர்களை உன்னிடம் தந்து விடுகிறோம், நீ உன்னோட விருப்பப்படி நடந்துக்கோன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்தாரு. அடுத்து கிருஷ்ணன் பிறந்தால் மட்டுமே கம்சன் அழிய முடியும். எனவே எட்டாவது பிள்ளையாக கிருஷ்ணன் பிறக்கும் வரை முன் பிறக்கும் பிள்ளைகள் கொல்லப்படுவதை ஒரு தியாகச் செயலாக கருதி சகிச்சுக்கிட்டாங்க தேவகியும் வசுதேவரும். அது மட்டும் இல்ல, கிருஷ்ணன் பிறந்துவிட்டால் எல்லா பிழைகளும் நேர் செய்யப்படும்னு நம்பினாங்க. இறுதியில இவ்வாறே நடந்தது. தன்னோட வயிற்றுல பிறந்து கம்சனால் கொல்லப்பட்ட பிள்ளைகளை தேவகி கிருஷ்ணரின் உதவியால் சொர்க்கத்தில் கண்டு மகிழ்ந்தாள். கிருஷ்ணன் தேவகி வயிற்றில் எட்டாவதாக பிறந்தவன். பின்னணியில இப்படி காரண காரியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு யாருக்குமே புரியாது. எல்லாமே ஒரு திட்டமிட்ட துளியும் பிசகில்லாத ஒரு கணக்கு. இதன்படியே தான் எல்லாமே நடந்துச்சு, நடந்துகிட்டும் இருக்கு, இனியும் நடக்கவும் போகுது. யசோதையிட்ட வளர்ந்த கண்ணன் குறும்புக்காரனா இருந்தான். ஒரு நாள் யசோதை அவனை உரலை கட்டி போட்டா. அது எதுக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். வெண்ணெய் திருடுற பழக்கத்தினால எல்லா கோபிகர்கிட்டையும் திட்டு வாங்கி யசோதை அம்மாட்ட வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண உடனே கிருஷ்ணனை அதுக்கு விடை கேட்டா கிருஷ்ணன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரொம்ப நடிச்ச உடனே யசோதம்மா அவனை உரல்ல கட்டி போட்டாங்க. உரலையும் இழுத்து கொண்டு கண்ணன் தவழ்ந்தான். அங்கு ஒட்டி பிறந்த மரங்களாக நின்றிருந்தன நலகூப்பரன் மணிக்கிரீவன். இருவருக்கும் இடையே உரல் மாட்டிக்கொண்டது. அதை இழுக்க முயன்ற போது மரங்கள் கீழே விழுந்து சாப விமோச்சனம் உண்டானது. குபேர புத்திரர்கள் சுய வடிவம் பெற்று கிருஷ்ணனை வணங்கி தங்களோட இருப்பிடம் போனாங்க. கிருஷ்ணனும் அவதார நோக்கத்திற்கேற்ப ஜாலம் புரிவதற்கு அப்போதே தயாராயிட்டான். இந்த நிகழ்ச்சியிலிருந்து தான் கிருஷ்ணனுக்கு தாமோதரன் அப்படின்னு ஒரு பேரு வந்துச்சு. தாமோதராய நமக அப்படின்ற பேரை சொன்னாலே நமக்கு நிம்மதியான ஒரு ஆனந்தமான ஒரு உற்சாகம் உண்டாகும். இந்த மாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்ககிட்ட இருந்து விடைபெறது சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னும் நிறைய மாயங்களோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஆத்ம நமஸ்தே. வெற்றி உமதே.